நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோயில் மாசி திருவிழாவை முன்னிட்டு இன்று தரகுமண்டி குமாஸ்தா மண்டப்பட்டி சார்பில் அம்மனின் ரதவீதி உலா நடைபெற்றது. கோவையில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் மார்ச் எட்டாம் தேதி மகா சிவன் ராத்திரி கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இதில் கலந்து கொள்ள பக்தர்களுக்கு அழைப்பு விடுக்கும் வகையில் ஆதியோகி சிவன் ரதம் பல்வேறு ஊர்களுக்கு சென்று வருகிறது. அந்த வகையில் நேற்று மாலை தமிழக எல்லையான ஒசூர் பகுதியில் வந்த சிவன் ரதத்திற்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. சிவனடியார்கள் தேவாரம், திருவாசகம் பாடினார்கள். மேலும் பொதுமக்கள் யோகி சிவனுக்கு பூஜை செய்து வழிபட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஒசூர் ஈஷா மைய ஒருங்கிணைப்பாளர் நரசிம்மன் செய்திருந்தார். நாடு முழுவதும் ஒரு கோடி வீடுகளுக்கு பி எம் சூரியகர் முப்த் பிஜ்லி யோஜனா எனப்படும் சூரிய வீடு இலவச மின் திட்டத்தை ஜனவரியில் பிரதமர் மோடி அறிவித்தார். அந்த திட்டத்தின் கீழ் வீட்டு கூரையில் சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்க மத்திய அரசு மானியம் வழங்குகிறது. அந்த மின் நிலையத்தால் குடும்பத்திற்கு மாதம் முன்னூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் கிடைக்கும். உபரி மின்சாரத்தை மின் வாரியத்திற்கு விற்கலாம். இந்த திட்டத்தில் பங்கேற்க விரும்புவோர் P M Suryaghar dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். தமிழகத்தில் இருபத்தி ஐந்து லட்சம் வீடுகளின் கூரையில் சூரிய மின்சக்தி உற்பத்தி நிலையங்கள் அமைக்க தமிழக அரசு இலக்கு நிர்ணயித்து பிரதமரின் சூரிய வீடு இலவச மின் திட்டத்தை முழுமையாக பயன்படுத்த முனைப்பு. பஞ்சாப் விவசாயிகள் போருக்கு செல்வது போல் போராட்டத்திற்கு தயாராகியுள்ளனர். இரும்பு தகடுகள், முகக்கவசம், பீரங்கி போல் மாற்றியமைக்கப்பட்ட டிராக்டர், அதிக சக்தியுடைய புல்டோசர்கள் என போருக்கு செல்வது போல் பஞ்சாப் விவசாயிகள் டில்லியை நோக்கி தங்களது பேரணியை மீண்டும் நேற்று துவக்கியுள்ளனர். இதனால் போராட்டம் மீண்டும் தீவிரமடைந்துள்ளது. தமிழகத்தில் சொத்து பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் ஆவணங்களின் முத்திரைத்தாள் வெளிநபர் பெயரில் வாங்கப்பட்டிருக்கக்கூடாது. முகவரின் பெயர், முகவரியையும் சரிபார்க்க வேண்டுமென பதிவுத்துறை தலைமை சார்பதிவாளர்களுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மார்ச் மூன்றாம் தேதி தமிழகம் முழுவதும் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து முகாம் நடத்தப்படும் என சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. நாற்பத்தி மூன்றாயிரம் இடங்களில் ஐம்பத்தி ஏழு லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுக்க சுகாதாரத்துறை திட்டம். திண்டுக்கல்லை அடுத்த கள்ளிப்பட்டி தெற்கு தெரு பகுதியை சேர்ந்த சேகர் என்பவர் குடும்ப பிரச்சினை காரணமாக கயிறால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து தாடிக்கொம்பு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திண்டுக்கல் மேற்கு தாலுகா அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வருவாய் அலுவலக சங்கம் சார்பில் வருவாய் அலுவலர்கள் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.